ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு அற்புதமான ஒரு கான்செப்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கான்செப்ட் அப்படின்னு சொல்கிறதோட இது வந்து ஒரு ஒரு டெய்லி இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட்ஸ் பாட். ஓகேவா? ஸோ ஸ்மார்ட்ஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜி மூலமாக இயங்குது. இந்த ஸ்மார்ட் ஸ்மார்ட் மூலமாக நீங்கள் டெய்லி வந்து ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு point five to one percent earn பண்ண முடியும் வித் your capital return. நீங்கள் வந்து அந்த கான்ட்ராக்ட்க்கு ஏற்ற மாதிரி கேபிட்டல் வந்து நீங்கள் எனி டைம் ரிட்டன் எடுத்துக்கலாம். ஓகேவா? எக்ஸாம்பிள், இப்போ இதுதான் வந்து நம்மளுடைய ஐ மீன் பேக் பேக்ரவுண்ட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் வந்து ட்ரஸ்ட் வேலெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபேண்டம் வேலெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சொலானா பிளாக் செயின்லேயும் பைனான்ஸ் பிளாக் செயின்லேயும் இருக்குங்க. So it's a dual chain platform. இப்போ இந்த பாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா இதுதான் நான் என்னுடைய பாட்டு. இந்த பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டாலர்ஸ். ஃபிஃப்டி டாலர்ஸ் நீங்கள் வந்து ஒரு பாட்டை செல் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஃபார்ட்டி டாலர்ஸ் கமிஷன் வந்துடுது. ஸோ எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கே டேரக்ட் ரெஃபரல் வந்துடும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக விட்ரா பண்ணிக்கலாம். இந்த பாட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a M E V bot, maximum efficiency value bot. இது எந்த இடத்துல உங்களுக்கு மார்க்கெட்டில் பெரிய ப்ராஃபிட் வருதுன்றதை அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல மட்டும்தான் ட்ரேட் பண்ணும், மற்ற டைம் ட்ரேட் பண்ணாது. ஸோ தேவையில்லாத ட்ரேட்ஸ் எடுத்து லாஸ் எடுக்கிறதுக்கு பதில் இது எங்கே நீட் இருக்கோ அங்கே மட்டும்தான் வந்து ட்ரேட்ஸ் எடுக்கும், இல்லைனா ட்ரேட்ஸ் எடுக்காதுங்க. சரியா? இதுதான் வந்து எம்இவி பாட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த எம்இவி பாட் எடுத்ததுக்கப்புறம் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனியோடைய லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கான ப்ராஃபிட் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். One point three nine, one point one nine, point five six, point one. அப்போ இது வந்து ஸ்டேபிளாக இல்லை. எந்த ஒரு நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக கொடுக்காம என்ன ப்ராஃபிட் வருதோ அதை ஷேர் பண்ணுறாங்களோ அது கண்டிப்பாக லீகலான லாங் டேர்மான கம்பெனியை நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு தௌசண்ட் டாலர் போட்டேன். எனக்கு வந்து இது வரைக்கும் ஒரு டூ ஃபிஃப்டி ஃபோர் டாலர் எடுத்திருக்கேன். ஒரு ஒன் மந்தில் இந்த இன்கம் நான் எடுத்திருக்கேங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு இப்போ வந்திருக்கு ஆவரேஜாக. சரியா? Per month. So நேற்று எனக்கு nine point seven six dollar வந்திருக்கு. இன்றைக்கி எஸ்டிமேட்டட் வந்து த்ரீ பாயிண்ட் நைன் டூ வரணுன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. இது வந்து நான் அந்த டுவெல் டாலர்ன்றது எப்போ டுவெண்ட்டி டாலர் ஆகுதோ மினிமம் நீங்கள் டுவெண்ட்டி டாலர்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம் டுவெண்ட்டி வந்ததுக்கப்புறம். இல்லை நான் விட்ரா பண்ணணும்னா விட்ராவலில் போயிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யூஎஸ்டிடி பெப் டுவெண்ட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? ஆல்ரைட். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஆக்டிவேட் now அப்படின்ற ஒரு பட்டன் போயிட்டு என் கான்ட்ராக்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், இந்த மேலே வந்து அந்த பர்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ண அப்படின்னா இதில் டெபாசிட் பண்ணிக்கணும். இப்போ யூஎஸ்டிடினா யூஎஸ்டிடி டெபாசிட் அப்படின்னு கிளிக் பண்ணனா அந்த யூஎஸ்டிடி அட்ரஸ் வந்துருங்க. புரியுதா? இந்த டெபாசிட் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஃபண்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலெட்டில் போய் உட்காந்துரும். அண்ட் இது ஒன்ஸ் உள்ள கிரெடிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆக்டிவேட் நவ்வில் போயிட்டு என்ன கரன்சின்னு கேட்பாங்க. யூஎஸ்டிடின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது கேட்கும் கான்ட்ராக்ட் எவ்வளோ நாளைக்கு கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு. ஸோ கான்ட்ராக்ட் அப்படின்னும் போது மொத்தம் வந்து நாலு கான்ட்ராக்ட் இருக்குங்க. ஒன் டே கான்ட்ராக்ட் இருக்குது. ஒன் டே ட்ரேட் முடிஞ்சோன்னே fifty fifty and capital return. Seven டேஸ்னால் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு, ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்பெனிக்கு. சரியா? தேர்ட்டி டேஸ் கான்ட்ராக்ட் போட்டிங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னு உங்கள் கேபிட்டல் எடுத்துக்கலாம். அப்போ தேர்ட்டி டேஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட், கம்பெனிக்கு ஃபார்ட்டி பர்சன்ட். அண்ட் ஃபைனலாக நாங்கள் எல்லாருமே போடுற ஒரு சூப்பரான கான்ட்ராக்ட் வந்து ஹண்ட்ரட் டேஸ் கான்ட்ராக்ட். ஏன்னா ஹண்ட்ரட் டேஸ் கான்ட்ராக்டில் வந்து எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்துடும், டுவெண்ட்டி பர்சன்ட் கம்பெனிக்கு போயிடும். சரியா? அப்போ டெய்லி இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து ஒரு எவ்வளோ வந்திருக்கு? So one point two two percent வந்திருக்கு. அப்போ அந்த ஒன் பாயிண்ட் டூ டூ பர்சன்ட்டில் எயிட்டி பர்சன்ட்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு point nine to one percent எனக்கு இன்கம் வந்திருக்குங்க. ஸோ அப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா காம்பவுண்டிங்க்கும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் பணம் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? சிம்பிளாக வந்து நம்ம ஒரு ஒரு சின்ன கால்குலேஷன் பார்க்கலாம். இப்போ காம்பவுண்டிங் கால்குலேட்டர் அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குங்க. அந்த காம்பவுண்டிங் கால்குலேட்டரில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தௌசண்ட் டாலர் போடுறீங்க அப்படின்னா அந்த தௌசண்ட் டாலர் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் இல்லை ஒரு த்ரீ மந்த்ஸே போடுவோமே, த்ரீ மந்த்ஸில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து டூ எக்ஸாக வரும். அப்போ thousand dollar two thousand dollar ஆக்கிறதுக்கு த்ரீ மந்த்ஸ் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக செக் பண்ணிக்கலாங்க. புரியுதா? ஸோ இதில் வந்து ரெஃபரல் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ என் டீம் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா லக்பக் ஒரு three thousand nine sixty five dollar இருக்குது. சிக்ஸ்டி ஒன் மெம்பர்ஸ் இருக்காங்க என் டீமில். புரியுதா? இன்விடேஷன் கோடு எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு டீம் மூலமாக ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டாலர் வந்திருக்கு இந்த மந்த்து. ஓகேவா? ஸோ இதுதான் விஷயம். நீங்கள் என்ன ரெஃபர் பண்ணுறீங்களோ அவங்க என்ன இன்கம் வாங்குறாங்களோ டுவெண்ட்டி லெவல்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் ரெஃபர் பண்ணவங்க என்ன ஏர்ன் பண்ணாங்களோ அதில் டென் பர்சன்ட்டும், மற்ற பத்தொம்போது லெவலில் யார் என்ன ஏர்ன் பண்ணாலும் உங்களுக்கு அவங்க இன்கம்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து டெய்லி டெய்லி கிரெடிட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து எப்படிங்க நான் செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த பர்டிகுலர் ட்ரேட் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் பிளாக் செயினில். இது உண்மையாகவே நடக்குதா ட்ரேட் என்னன்றது you can check it in the blockchain. Okay, so இதுதான் வந்து ட்ரேட்ஸு. பாருங்கள் எனக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்றது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இன்கம் வந்து நீங்கள் பிளாக் செயின்லேயே போய் செக் பண்ணிக்கலாம். புரியுதா? ஸோ நேற்று கம்யூனிட்டி ரிவார்டு வந்து டூ பாயிண்ட் செவன் டாலர் எனக்கு வந்திருக்குங்க. ஓகே, அதுதான் பியூட்டியே. ட்ரான்சாக்ஷன் ஐடியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் டேரக்ட் ரெஃபரல்ட்டேருந்து எனக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்றது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்னா நீங்கள் எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ட்ராக் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் விஷயம் இங்கே. ஸோ எம்இவி பாட்டுன்னு சொல்லிட்டு மேவ் பாட் இருக்குது. அதே மாதிரி மினிமம் வந்து நம்ம டுவெண்ட்டி டாலர்ஸ்லேருந்தே உள்ளே வந்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். And you can withdraw your capital any time. So இது ஆக்டிவேஷன் அண்ட் ரிடம்ஷன் ரெக்கார்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் ஒரு கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணிட்டேன். மற்ற ரெண்டு கான்ட்ராக்ட் இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். ஓகே, ஸோ இப்போ இதில் மெயினாக ஒரு விஷயம் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா எப்படி சார் ப்ராஃபிட் வருதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த எம்இவி வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா டோட்டலாக வரக்கூடிய ப்ராஃபிட் இப்போ இன்றைக்கி for example one point two two வந்திருக்குன்னா இந்த one point two two percentage வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாங்க பிளாக் செயினில். இதில் ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன்.
ஸோ அந்த சால் ஸ்கேன் இருக்கு இல்லையா, இந்த சால் ஸ்கேனில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னும் போது அந்த சொலானா செயினில் போயிட்டு செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. So one twenty three point zero one இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த சால் ஸ்கேனுன்றது it's a block chain. Okay, ஒவ்வொரு ஆன் செயின் பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். இது வந்து காப்பி ட்ரேடிங்க்கான பிளாட்ஃபார்ம். ஸோ காப்பி ட்ரேடிங் மாதிரி தான் நம்ம பாட்டும் இயங்கிட்டு இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம பா நம்ம செக் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ப்ராஃபிட்டும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கலாங்க. சரியா? ஸோ நம்ம வந்து காப்பி போக வேண்டாம், நம்ம பாட் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டா bot will take care of everything. And இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு ப்ராஃபிட் வந்து செக் பண்ணிக்கலாங்க. ஓகே, ஸோ சால் ஸ்கேன் இருக்குல்ல, சால் ஸ்கேனில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சொலானா அண்ட் பைனான்ஸில் தான் போயிட்டுருக்கு. இப்போ நான் சொலானா தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரியலி நைஸ் பிளாட்ஃபார்முங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நீட்ஸ், எல்லாருடைய தேவைக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நல்லாயிருக்கு. So please plan accordingly. So thank you so much friends. இதுதான் ஸ்மார்ட்ஸ் பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ப்ராஃபிட் வருது, என்ன பண்ணுறாங்க, எப்படி டீமாக ஒர்க் பண்ணால் இன்கம் வரும்ன்றது எல்லாமே நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. So let's see. Thank you so much and have a nice day.